ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எல்லாருக்கும் happy women's day. So happy women's day சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன குட்டி கதையோட உங்களை வந்து இன்றைக்கி வந்து ஒரு நல்ல விஷயத்தோட நான் வந்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லோரும் உமன்ஸ் டேக்கு வந்து வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போடுறதும், அதே மாதிரி இன்ஸ்டாகிராமில் வந்து ஃபோட்டோஸ் போடுறதும், ஸோ பெண்ணை பெண்ணே வந்து புகழ்ந்துக்கிறதும், ஸோ இந்த மாதிரி போயிட்டு இருக்குது. எல்லாத்துக்கும் முன்னாடி முக்கியமாக பெண் குழந்தை இருக்குது அப்படின்னா இதை கண்டிப்பாக நீங்கள் யோசிக்கணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கதையோட நான் ஆரம்பிக்கிறேன். ஸோ ஒரு ரெண்டு பொன் குழந்தைங்க இருந்தாங்களாம். தினமும் வந்து அவங்களோட அம்மா அப்பா ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறதுனால ஒரு சின்ன ஒரு வாகனத்தில், அதாவது ஆட்டோவில் வந்து அவங்கள தினமும் வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு இருந்தாங்களாம். ஒரு நாள் அந்த ஆட்டோக்கார் வந்து எல்லாரையும் வந்து வீட்டில் வந்து அனுப்பிச்சிட்டு அந்த ஒரு அழகான பெண் குழந்தைய மட்டும் கடைசியாக விட்டாராம். ஸோ விட்டோன்னு குழந்தை என்ன இன்னும் வரலை அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்க கூட இல்லை, ஏதோ லேட்டாக இருக்கும், ட்ராவலில் இருப்பாங்க அப்படின்னு நினச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறச்ச இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ஒரு நாள் வந்து அதே மாதிரி லேட் ஆகிட்டே இருந்திருக்கு. அந்த பொன் குழந்தைய வந்து ட்ராப் பண்ணாமல் கடைசியாக ஒரு இடத்துக்கிட்ட சந்து, ஒரு முட்டுச்சந்து மாதிரி இருக்கிற இடத்துல அழைச்சிட்டு போயிட்டு அந்த ஆட்டோக்கார் சொன்னாராம், நான் நாளைக்கு உனக்கு ஒரு மேஜிக் காட்ட போகிறேன், அதனால லேட்டாக ஆகும், ஒன்று ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போக போகிறேன், அந்த இடத்துல நான் என்ன சொல்கிறேனோ அதை நீ வந்து செய்யணும், இதை நீ வீட்டில் யாருக்கும் பகிர்ந்துக்க கூடாது, அப்படி நீ சொல்லிட்ட அப்படின்னா நான் கண்டிப்பாக உன்னை அடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பொன் குழந்தைக்கு ரொம்பவே வந்து பயம் ஏற்படுது, மனசுல பதட்டம் ஏற்படுது. ஸோ என்ன பண்றது அப்படிங்கிறது அந்த பொன் குழந்தைக்கு தெரியல. சரி, இதை நம்ம உயிர் தோழிக்கிட்ட நம்ம சொல்லலாம் அப்படின்னா இதை பத்தி சொல்லவும் அவளுக்கு தயக்கமா இருந்திருக்கு. தம்பிக்கிட்டேயோ அண்ணன்கிட்டயோ பேசுறதுக்கு ரொம்பவே பயமா இருந்திருக்கு. ஸோ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அவங்க வீட்டில் வந்து அவங்க அம்மா தூங்கிட்டு இருக்கும்போது நைட்டு தூக்கம் வராமல் அந்த பொண்ணுக்கு கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சான். நாளைக்கு நம்மளை எதாவது பண்ணிட்டா என்ன பண்றது? ஏன்னா அந்த குழந்தை வந்து சிறு வயது தான், ஒரு ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் அந்த மாதிரி தான் படிக்கிற ஒரு பெண்ணு. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால அவங்க அம்மா கிட்ட வந்து நைட் எழுப்பி, என்ன நீ இன்னும் தூங்காமல் இருக்க, என்ன ஆச்சு, ஏன் பயந்துருக்க அப்படின்னு, கெட்ட கனவு ஏதாவது கண்டியா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு உடனே அந்த பொன் குழந்தை சொல்லியிருக்கு, இல்லை நான் உங்ககிட்ட சொல்கிறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது, ஆனால் எனக்கு வழி இல்லை தெரியலம்மா அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி என்னோட ஆட்டோக்கார் இந்த மாதிரி சொன்னார், ட்ரா பண்ணும் போது என்னை மட்டும் ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போகிறேன், அந்த இடத்துல ஒரு மேஜிக் சொல்கிறேன், அது பண்ணும்போது நீ சில விஷயங்கள் எனக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது கேட்டோன்னா அவங்க அம்மாவுக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு, ஏதோ ஒரு தப்பான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு. நீ நாளைக்கு கவலைப்படாத, என்ன நடந்தாலும் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் அவங்க அம்மாவும் அப்பாவும் அந்த ஆட்டோக்கார் பின்னாடியே கார் எடுத்துட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி சொன்ன மாதிரி அந்த ஸ்கூல்ல பதட்டத்தோட அந்த பொண்ணு இருந்திருக்கா, தைரியத்தோட இருக்கணுங்கிறத அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி அவங்களும் வந்து வீட்டில் சொன்னபடியே அவங்க அப்பா அம்மா சொன்ன மாதிரியே அந்த ஆட்டோவில் போயிருக்கா அவ. கடைசியாக எல்லா குழந்தைங்களையும் ட்ராப் பண்ணிட்டு அந்த அழகான பெண் குழந்தைய மட்டும் ட்ராப் பண்ணலை. ஸோ பின்னாடி வந்து காரில் வந்து அவங்க அப்பா அம்மா வந்து கைங்காலமாக அந்த ஆட்டோக்காரை பிடிச்சிட்டாங்க. ஏன்னா அவன் வந்து அந்த ஆள் வந்து ஒரு இடத்துல, அதாவது ஒரு ஒரு ரிவர் மாதிரி இருக்கிற ஒரு இடத்துல ஒரு சின்ன குறுகிய பாலம் மாதிரி இருக்குது. அதுக்கு கீழே வந்து ஒரு காடு மாதிரி ஒரு இடம், அதில் வந்து நிறுத்தியிருக்காரு. நிறுத்திட்டு அந்த குழந்தைய வந்து ட்ரெஸ் எல்லாம் ரிமூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் நடந்ததை டக்குன்னு அவங்க வந்து பார்த்து போலீஸ்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்களாம். ஸோ இந்த மாதிரி சில மனுஷங்கள் இந்த உலகத்தில் இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ சைல்டு அப்யூஸுங்கிறது சின்ன வயசுலேருந்து நிறைய பேருக்கு ஏற்பட்டிருக்கு. இதை பற்றி நான் கண்டிப்பாக வந்து இன்னைக்கு உமன்ஸ் டேல பேசியே ஆகணுங்கிறதுக்காக தான் நான் இது சொன்னேன். அன்னைக்கு ஏற்பட்ட பதட்டம் இன்னைக்கு வரைக்கும் அந்த குழந்தைய வந்து ரொம்பவே பாதிச்சிருக்கான். ஸோ இது பாதிச்சதுனால சில வருஷங்களுக்கு முன்னாடி தான் அதுலேருந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி அவங்க சரியானாங்களாம். ஸோ இது உண்மையான சம்பவம். இது மாதிரி நிறைய பேர் கண்ணு கண்ணுக்கு நமக்கு தெரியாமையே நிறையா பேரோட உயிர்கள் வந்து இந்த மண்ணுக்குள்ளே தூங்கிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு பெண் குழந்தை வச்சுருக்கீங்க, இல்லை அக்கா தங்கச்சியோட குழந்தையா இருந்தால் டச் ஸ்க்ரீனில் விளாட்றாங்க அப்படின்னு பார்க்காதீங்க. பேட் டச் எது குட் டச் எதுன்றதை சொல்லிக் கொடுங்க. கண்டிப்பாக இந்த உமன்ஸ் டேக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் நம்ம சொல்லி கொடுக்கும் போது அவங்களோட வாழ்க்கையில் சில சில விஷயங்கள் கெட்டதாக போகும்போது கண்டிப்பாக அதுலேருந்து அவங்களுக்கு தப்பிச்சுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். ஸோ எதாக இருந்தாலும் நீ பணம் காசோட வாழுன்னு சொல்கிறதோட சந்தோஷமாக வாழுன்னு சொல்லிக் கொடுங்க. தைரியத்தோடு இருக்கணும் பெண் குழந்தைங்க எல்லாமே. அன்னைக்கு அந்த பொண்ணு அவங்க அப்பா அம்மா கிட்ட சொன்னதுனால தான் இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு அதிகாரத்தில் அவங்க இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேரோட வாழ்க்கை வந்து மாறுறதுக்கு காரணம் என்னன்னா அவங்க நம்ம பேரண்ட்ஸ் எவ்வளோ வந்து சப்போர்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு. ஸோ நம்ம பொண்ணு ஸ்கூலுக்கு போகிறா, நம்ம பொண்ணு டியூஷனுக்கு போகிறா, எல்லாமே ஹைஃபையாக பண்ணுறங்கிறத விட்டுட்டு அவங்க பத்திரமா இருக்காங்களா, சேஃபாக இருக்காங்களான்னு பாருங்கள். கண்டிப்பாக வந்து ஒர்க்கிங் பேரண்ட்ஸாக இருந்தால் டச் ஸ்க்ரீனில் விளாட்றதோட குட் டச் பேட் டச்சை சொல்லி கொடுங்க. ஸோ இன்னைக்கு வர இன்னைக்கு பிறந்திருக்க பொண்கள் தான் நாளைக்கு வந்து உமனாக மாறுவாங்க. ஸோ எல்லாருக்கும் ஹாப்பி உமன்ஸ் டே. இந்த கதையை மறக்காதீங்க. கண்டிப்பாக எல்லா பொன் குழந்தைங்களுக்கும் த தன்னம்பிக்கையும் நம்மளோட கண்டிப்பாக வந்து கான்ஃபிடென்ஸ் லெவல் வந்து அதிகம் பண்ணுறதுக்கும் தைரியத்தையும் சொல்லிக் கொடுங்க. காசு பணங்கிறது என்னைக்கு வேணாலும் நம்ம வந்து சம்பாரிச்சுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ஆட்டோவில் போகும்போது நிறைய பெண்கள் வந்து இன்னைக்கு வந்து நைட் ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ எல்லா இடத்துலையும் நிறையா வந்து சில பேருனால நிறைய வந்து கெட்டதுகள் வந்து கெட்ட விஷயங்கள் நடக்குது. அதுக்கெல்லாம் தேவை தைரியமும் பெப்பர் ஸ்ப்ரேவும் தான். அதை கண்டிப்பாக வச்சுக்கோங்க. மனசில் வந்து தைரியத்தை வச்சுக்கோங்க, கையில் பெப்பர் ஸ்ப்ரே வச்சுக்கோங்க. ஸோ எல்லாருக்கும் ஸ்வீட்டான லேடிஸ் எல்லாருக்கும் எல்லாமே நன்மைக்குன்னு நினச்சிட்டு ஹாப்பி உமன்ஸ் டே சொல்லி இந்த யூடியூப் சேனலை நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த நான் கண்டிப்பாக பேசுகிறேன். So until then Viveka log subscribe பண்ணுங்கள். So happy women's day to everybody.